Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ கூலி படத்தோட ஷூட்டிங் நார்த் இந்தியாவில் ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னாக்கா நடந்துன்னு இருக்கு. ஸோ இந்த ஷெடியூலில் அமீர் கான் அவர்களும் கலந்துன்னு இருக்காரு. ஸோ ரஜினி சாரும் அமீர் கான் அவர்களும் சேர்ந்து நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னாக்கா படமாக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் ராஜஸ்தானில் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் வில்லேஜர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரை பார்த்து அவர் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய வில்லேஜ்லேருந்து மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நின்றுருக்காங்க. ரஜினி சார் அவங்க எல்லாருமே பொறுமையாக நின்று நிதானமாக எல்லாரு கூடயும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு வச்சிருக்காரு. அது ஒரு பெரிய வைரலாகவே மாறி இருந்தது நேற்று ஈவினிங்லேருந்து அந்த ஒரு விஷயங்கள், அந்த ஃபோட்டோஸ்லாம், அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் கூட இப்போ நிறையா யூடியூப் சேனல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நார்த் இந்தியாவிலையும் ரஜினி சாருக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, அவர் எந்த அளவுக்கு மக்கள் வந்து பிடிச்சிருக்கு அவரை அப்படின்றது நல்லாவே தெரியுது. இந்தியா முழுக்க எந்த ஸ்டேட்டு போனாலும் அந்த ஸ்டேட்டில் ரஜினி சாருக்கு கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும், அவர் பார்க்கறதுக்கு மக்கள் வந்துகிட்டு தான் இருப்பாங்க அப்படின்றது நேரத்தில் நமக்கு புரியுது. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், தளபதி படம் ரீ ரிலீஸாக இருக்கு. அந்த படம் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணிருக்கு பாக்ஸ் ஆஃபீஸில். அதாவது புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதாவது நேற்று ஒரு நாள் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தளபதி படத்துக்கு புக்கிங்ஸ் ஆன டிக்கெட் மொத்தம் பார்த்தீங்கன்னா seven point nine thousand ticket வந்து விற்றுருக்கு. அதே போல் சித்தார்த் நடிச்சு வெளியான படம் புது படம் மிஸ்யூன்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படம் செவன் பாயிண்ட் எயிட் அதாவது ஏழாயிரத்தி எண்ணூறு டிக்கெட்டு தான் விற்றுருக்கு. அதே போல் சிவா அவர்கள் நடித்த வெளியான படம் சூதுகவ்வும் செகண்ட் பார்ட், அந்த படத்துக்கு செவன் பாயிண்ட் டூ கே அதாவது வெறும் ஏழாயிரத்தி இரநூறு டிக்கெட்டு மட்டும்தான் விற்றுருக்கு. ஸோ ரீ ரிலீஸ் ஆகிருக்கு படம் தளபதி. அந்த படத்துக்கூடய புதுசாக ரிலீஸ் ஆன படங்கள், அதுவும் பேர் போன நடிகர் இவங்களோட படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது கிட்டவே வர முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கும் தளபதி படம் மக்களிடையே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. இதுதான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம்னாக்கா தளபதி படம் வந்து தமிழ்நாட்டில் ஒன்றும் அதிக தேட்டர்லாம் ஒன்றும் ரிலீஸ் ஆகலாம், ஒன்லி அதாவது செலக்டிவான ஸ்க்ரீன்ஸ்ல மட்டும்தான் அதை திரையிட்டு இருக்காங்க. அதுக்கே இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா புதுசான ரெண்டு படங்களுக்கு டஃப் கொடுத்துருக்கு, அதை பீட் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் நின்று விளையாடின்னு இருக்குன்னு நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.